எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, Sabarimala அந்த ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க. அதாவது முறைப்படி இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம். அந்த விரதம் ஏன் நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இந்த இதை பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதாவதுங்க, நம்ம மனுஷ மனசை கட்டுப்படுத்துறதுக்கும் நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக நம்மளுடைய சாஸ்திரப்படி வாழறதுக்கும் நமக்கு கிரக தோஷங்கள்லேருந்து நம்மளை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் தான் மெயினாக நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் வைக்கிறோம், இல்லைன்னா விரதங்கள் இருக்கிறோம். Sabarimala மாதிரி ரொம்ப கடும் நிபந்தனை இருக்கிற இந்த மாலையை போட்டு நம்ம இருமுடி கட்டு எடுத்து நம்ம சபரி வாசனை போய் தரிசனம் பண்ணுறோம் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருக்கு இல்லைங்களா? அந்த இருபத்தேழும் அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு ராசி இருக்குங்க, பன்னெண்டு ராசி இருக்கு. அதுவும் அப்போ மொத்தமாக நமக்கு வந்து கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இது எல்லாம் கூட்டுத்தொகையை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வருது. அப்போ நம்ம மனித வாழ்க்கையில நிறைய கிரக தோஷங்கள், கிரகங்கள் மாறுறதுனாலையும் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய தோஷங்கள் வருது. ஸோ இந்த கிரகங்கள்ல இருந்து நமக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் படுது. அதாவதுங்க, நம்ம அந்த விரத காலத்துல குறிப்பிட்ட சாப்பாடு தான் எடுத்துக்கிறோம், நான்வெஜ் எடுத்துக்க போறதில்ல. அதுவும் நம்மளை உடம்ப பக்குவப்படுத்தும், நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குது. இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் சொல்றாங்க. மெடிக்கல் ரீசன்ஸும் இது நம்மளை வந்து இந்த விரதத்துக்கு நம்மளை தூண்டுது இல்லைங்களா? Sabarimala ரொம்ப கட்டுப்பாடுகள் நிறைந்த, வேற எந்த சாமிக்குமே இந்த அளவுக்கு கடுமையான விரதங்கள் இல்லை. லேடிஸும் வந்து அந்த இது தீட்டு நின்னதுக்கு அப்புறம் தான் போகணுங்கிற கட்டுப்பாடு இருக்கு. அது மாதிரி ரொம்ப வயசானவங்களாலையும் அந்த மேலே ஏறி பார்க்க முடியாது சுவாமியை இல்லைங்களா? எதுவுமே ஒரு பழக்கத்துக்கு நம்ம கொண்டு வந்தால் அதுவே நம்ம தினசரி நம்ம வாழ்க்கையில நம்ம அதை கடைபிடிக்க முடியும். அதுவும் ஒரு தத்துவம் தான் இல்லைங்களா? மெயினாக மனக்கட்டுப்பாடுக்காக தான் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம், கிரக தோஷங்கள்ல இருந்து நிவர்த்தி அடையிறதுக்காகவும், பொதுவாகவே நம்ம மனுஷ ஜென்மாவே வந்து கடவுளை அடையணும் அப்படிங்கிற நோக்கம்தானே, அதை நிறைவேறதுக்காகவும் தான் இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டலம். மண்டலங்கிறது நாற்பத்தெட்டு நாளுங்க. அது Sabarimala சாஸ்தாக்காக நம்ம நம்ம ஹிந்து பாரம்பரியில கடைப்பிடிக்க இந்த விரதத்தை நாமும் கடைபிடிப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல் மாதிரி தினமுமே பார்ப்பாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, பாய்.